அப்படி 4 மனச்சாட்சி எம்ஜிஆர்கள், ஒரு நாயகன் எம்ஜிஆர், இந்த 5 பேரும் ஒரே ஃப்ரேமில் வரணும்னு சொன்னால் இந்த 5 எம்ஜிஆரும் ஒவ்வொரு முறையும் அந்த ட்ரெஸ்ஸை மாற்றிக்கிட்டு GETUP மாற்றிட்டு வரணும், லைட்டிங் சிஸ்டத்தை மாற்றணும், அந்த பிளாக் மாஸ்கை மாற்றணும். இதுக்கு ரொம்ப நேரம் ஆகும், விடிய விடிய உழைக்கணும். இதில் நடிக்கக்கூடிய அந்த கேரக்டரில் அந்த மாஸ்க் ஆர்டிஸ்ட்டு எம்ஜிஆர் ரொம்ப ஒத்துழைப்பு தரணும், அவருக்கு ரொம்ப பொறுமை வேணும், இந்த தொழில் மீது ஒரு அக்கறை வேணும். இவ்வளவு இருந்தால்தான் இரவு பகல் பாராமல் உண்ணாமல் உறங்காமல், இவ்வளவு இருந்தால்தான் இரவு பகல் பாராமல் உண்ணாமல் உறங்காமல் நடித்து தர முடியும். உடம்பு களைப்பாயிடக்கூடாது, டயர்டாயிடக்கூடாது, ஒவ்வொரு கேரக்டர் வரும்போது முகம் வாடி போயிடக்கூடாது. இதையெல்லாம் புரிஞ்சு எம்ஜிஆர் நடித்து தரணும். இதற்கு பல நாள்கள் இரவு பகல் பாராமல் இதுக்கு எம்ஜிஆர் ஒத்துழைப்பு கொடுத்தார். படத்தை எடுத்துட்டாங்க. இந்த படத்தை டப்பிங் சவுண்டு சேர்க்கறதுக்கு முன்னாடி ரஷ் போட்டு பார்க்கறதுன்னு சொல்லுவாங்க. இந்த 4 1 5 எம்ஜிஆர் ஒரே ஃப்ரேமில் தெரியக்கூடியது தவறு இல்லாமல் வந்திருக்கா, பிசிறு இல்லாமல் வந்திருக்கா, லுக்கு எல்லாம் அடி வாங்காமல் வந்திருக்கா, எல்லாம் சரியாக இருக்கா என்று போட்டு பார்ப்பது ரஷ் பார்ப்பார்கள். இந்த ரஷ் பார்த்த பிறகு தான் திருப்பி எடிட்டிங் போய் டப்பிங் பண்ணி ரீ ரெக்கார்டிங் பண்ணி மிக்சிங் பண்ணி அது அப்புறம் ரஷ் பார்க்கறதுனா இதுதான். கேமராவில் எடுத்ததை உடனே கழுவி பார்ப்பதுக்கு பேர் தான் ரஷ். இப்போ எடுத்து முடிச்சு எம்ஜிஆரை ரஷ் பார்க்க கூப்பிடுறாங்க. ஏன்னா இப்போவே ரஷ் பார்த்தா தான் இதில் எதுவும் தப்பு இருந்தால் நாளைக்கு திருத்த முடியும். ஆனால் எம்ஜிஆர் பல இரவுகள் அப்படி இதுக்கு ஒத்துழைப்பு கொடுத்ததுனால எம்ஜிஆர் ரொம்ப டயர்டாயிட்டு, இங்கே பாருங்கள், நீங்கள் எல்லாம் போட்டு பாருங்கள், நான் வீட்டுக்கு போகிறேன், எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்குது.